கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் சிந்தனைக்காய் எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் பழைய காரியங்களை நாம் சுமந்து கொண்டு இருப்போமானால் கிறிஸ்துவின் உடையவர்கள் என்று நாம் சொல்ல முடியவே முடியாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் உடையவர்கள் இயேசுவினிடத்தில் இருந்து சத்தியத்தை கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டு வழிநடத்தப்படுகிறவர்களுடைய வாழ்க்கையிலே முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்குகிற இச்சைகள் இனி இருக்கக்கூடாது. அவைகளை களைந்து விட்டு உள்ளான மனிதனிலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை முறை மாற வேண்டும். நம்முடைய பார்வையிலே ஒரு மாற்றம் இருக்க வேண்டும். நம்முடைய வாயின் வார்த்தையிலே ஒரு மாற்றம் இருக்க வேண்டும். நம்முடைய செயல்களிலே, நம்முடைய நடத்தையிலே, எல்லாவற்றிலும் மற்றவர்கள் நம்மை பார்க்கும்போது ஒரு மாற்றம் நம்மில் வெளிப்பட வேண்டும். ஹல்லேலூயா. மாற்றம் இல்லாமல் இன்னும் பழைய சுபாவம், பழைய பேச்சு, பழைய நடத்தை உடையவர்களாய் நாம் இருப்போமானால் கிறிஸ்துவை உடையவர்கள் என்று நம்மால் சொல்லிக் கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவை உடையவர்களுடைய வாழ்க்கையிலே புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று வேதவசனம் கூறுகிறது. பழைய சுபாவம், பழைய ஜென்ம சுபாவங்களை இன்னும் சுமந்து கொண்டிராதபடிக்கு எல்லாவற்றையும் ஒழித்து தள்ளிவிட்டு புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல புதிய ஜீவன் உள்ளவர்களாய் புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறேன் ராஜா. எங்கள் வாழ்க்கை புதிதாக்கப்பட வேண்டும் ராஜா. எங்களுடைய வாழ்க்கையிலே ராஜா பழைய சுபாவங்கள், பழைய இச்சைகள் ராஜா, பழைய சாபங்கள் ராஜா, இன்னும் பின்தொடராதபடிக்கு ராஜா, சாவுக்கு ஏதுவான எல்லா கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினாலே சுட்டெரிக்கப்பட உதவி செய்வீராகப்பா. உம்முடைய சுபாவம், உம்முடைய அப்பா மாதிரியை நாங்கள் பின்பற்ற என் தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க. கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், பலப்படுத்துங்க, எங்களுடைய வாழ்க்கையை புதிதாக்குங்க ராஜா. புதிய மனுஷனை தரித்து கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. May God bless you.